So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நான் ப்ரீவியஸாக வந்துட்டு ஈவினிங் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவிலே தெளிவாக சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஒன்ஸ் வந்துட்டு நமக்கு டேட்டா சார்ந்ததுக்கப்புறம் செகண்டரி நான் இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், அந்த வீடியோவில் இன்னுமே இன்டெப்த்தான அனாலிசிஸை பார்க்கலாம்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு video. So first of all கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு டென் தேர்ட்டி போல் தான் நான் ரெக்கார்டே பண்ணுறேன். ஒரு லெவன் ஓ கிளாக் போல் தான் நீங்கள் இதை பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். So first of all datas எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அகைன் எஃப்ஐஐஸ் ரெண்டு சைட்லையுமே பொசிஷன்ஸை குறைச்சிருக்காங்க. But this time long positions கொஞ்சம் அதிகமாக குறைச்சிருக்காங்க, ஷார்ட்ஸை கொஞ்சம் கம்மியாக குறைச்சிருக்காங்க. So which is slightly on weaker நோட்டுன்னு சொல்லலாம். பட் ஸ்டில் இது வந்துட்டு அவ்வளோ பெரிய மேட்டர்லாம் ஒன்றும் கிடையாது. ஆல்மோஸ்ட் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்லாம் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸை க்ரியேட் பண்ணாது. ஸோ ஆப்ஷன் சைடில் வந்தோம்னா ஆப்ஷன்ஸ்லையும் பெருசாக எந்த சேஞ்சஸும் இல்லை. ஆப்வியஸ்லி வந்துட்டு ஒரு ஒரு டபுள் the times வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் ஆப்ஷன்ஸ் பெரிய லெவலில் இந்தியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸில் பெருசாக இம்பாக்ட் பண்ணாது. ஸோ அதனால் நம்ம அதை பார்க்க வேண்டாம். மோஸ்ட்லி நம்ம ஃபியூச்சர்ஸை மட்டும் தான் பார்ப்போம். ஸோ ஃபியூச்சர்ஸில் ஓரளவுக்கு பொசிஷன்ஸை ஸ்டேபிளாக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நமக்கு யூஎஸ் மார்க்கெட் ஸ்லைட்லி ஆன கன்சாலிடேஷன் நோட், பெருசாக நமக்கு வந்துட்டு ஒரு டவுனோ இல்லை அப்போ ஒன்றும் பெரிய மூவ் இல்லை. ஸோ ஒரு மாதிரி கன்சாலிடேஷனில் அப் அண்ட் டவுனில் மூமெண்டம் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் தோ நம்ம இப்போ கூட பார்க்கலாம் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் எப்படி நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. S and P five hundred and Nasdaq ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் நகரும். ஸோ அதனால் பெருசாக இந்த இதுவும் இல்லை. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அகைன் இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ பார்ப்போம், மார்க்கெட் இந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு மேபி கீழே வரலாம். பட் அதுக்கு இன்றைக்கி மார்க்கெட் டைமிங் இருக்கணும். ஸோ டைம் இருக்காது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு டூ ஓ கிளாக் போல் முடிஞ்சிடும் மார்க்கெட்டு. ஸோ அதனால் பார்ப்போம் nifty எப்படி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் எந்த மாதிரி மூமெண்டம் கொடுக்குதுன்ட்டு. இப்போதைக்கு it's on sideway. So பெருசாக எந்த ஒரு மூவும் தெரியல. ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty ஒரு கேப் டவுனில் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை வச்சு பார்க்குறப்ப. So next crucial point, as I said before, இந்த பாயிண்ட் கிட்ட ஒரு ஓடி ஜோன் மார்க் பண்ணிக்கோங்க. அஸ் I said before நான் ஃபஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ சாரி, இந்த ரீஜன் கிட்ட மாற்றி மார்க் பண்ணுறேன், வெயிட் மினிட். ஸோ இந்த லோ டு இந்த ஹை மார்க் பண்ணோம்னா நம்மளோட ஓடி ஜோன் வந்துட்டு it's just above this point. So இந்த ரீஜனை மார்க் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மார்க்கெட் இந்த பாயிண்ட்டை கிராஸ் பண்ணிச்சுன்னா we can go for put option until market இந்த ரீஜன் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, இந்த இஆர்எல் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டில் எக்ஸாக்ட்லி இந்த லோவஸ்ட் பாயிண்ட் இது வரைக்கும் மூமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் இங்கேருந்து அப் அப்பர் சைடில் மூமெண்டம் கொடுத்தாங்கன்னா மேபி மார்க்கெட் இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற இந்த மார்க் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதே ஸ்டாண்ட் தான், பெருசாக இந்த ஸ்டாண்டோட டிஃப்ரென்ஸும் இல்லை. அண்ட் ஓவராலாக பார்க்குறப்ப கொஞ்சம் high time frame like one hour time frame or four hour time frame போகிறப்ப இந்த பாயிண்ட் கிராஸ் ஆச்சுன்னா we can expect some character change. So market திருப்பி உள்ளே போகிறப்ப நமக்கு ஒரு நல்ல செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் லாங்கர் டைம் ஃப்ரேமில். ஸோ பார்ப்போம் எப்படி மார்க்கெட் மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. And then moving on to bank Nifty. So as I said before, bank Nifty ரொம்ப சிம்பிள் தான். இந்த ரீஜன் தான் க்ரூஷியலாக இருக்கும். ஒன்ஸ் இந்த பாயிண்ட் கட் ஆச்சுன்னா we can go for put option, because இந்த ரீஜன் ஒரு traditional support resistance. Even though நீங்கள் ப்ரீவியஸாக பார்த்தீங்கனாலும் இந்த ஹைஸும் நல்ல ஒரு பர்டிகுலர் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகியிருக்கு. ஸோ அதே பாயிண்ட்ஸ் தான் நமக்கு சப்போர்ட்டாகவும் ஆக்ட் ஆகியிருக்கு. ஸோ மார்க்கெட் இங்கேருந்து கீழே வந்திருக்காங்க. ஒன்ஸ் இந்த ரீஜன் கட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் போகலாம். ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப மேபி ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு மேலே போனாங்கன்னா ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் இருக்கிறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்க்குறேன் on bank Nifty. And then நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட support and resistance point so இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன், உங்கள் ஸ்க்ரீனில் தெரியும்னு நினைக்கிறேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் மைட் பி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் then ஓவராலாக எல்லாமே பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். குளோபல் மார்க்கெட்ஸோட டேட்டா எல்லாமே பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. உங்களை நாளைக்கான ஆன வீடியோவில் பார்க்குறேன். So until then this is Kannan signing off from Master Trades.